உங்களை கூப்பிட்டு அரோகரமா.
அவனேதான் அவனேதான். என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியாது.
ஃபுல் ட்ரௌசர் போட்ட மாதிரி இருப்பான் பாரு ஒருத்தன். ஃபுல் ட்ரௌசர் போட்ட மாதிரி
என்ன அனாவசியமா வரான் பாத்தியா? ஏன் இவன் உயிருக்கெல்லாம் பயம் கிடையாது பிள்ளை.
அவனுக்கு
கங்கர கட்டம் கங்கர கட்டம்.
ஏய், என்னவா உங்க 3 பேரையும் குத்த சொல்லிட்டாங்க.
என்ன என்ன யாரு இது?
ஆறுங்க நீ கொடுத்த அட்வான்ஸ் அவங்க கிட்ட வாங்கிட்டு வா, கொடுத்து சொன்னாங்க.
ஏய் ஏய் வாயை வச்சு கம்முன்னு இருக்காத. அங்க பாருடா. வர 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 வர.
என்ன தெரியுமா?
யாருமா?
எங்க ஊர்ல கோவிலும் ஒண்ணு இருந்தது.
ஆ
அந்த கோவில 3 பேரும் கொளுத்திட்டானுங்க.
ஆ சரி
அவங்கள சும்மா விடா தாயே, உன் சோத்துல குத்துன்னு சொன்னான்.
ஆ சரி.
என்ன சரி
அது நான் குத்துவேன். இனிமே கதை சொல்லின்னு வரேன்னு சொல்லிட்டு நான் ஊ போட்டு கேட்டுட்டு வரேன்.
கதையாது?
3 பேரையும் கொத்து சொல்றான்டா.
சரி நீ அப்பா வேணாம்பா.
நீ சொல்ற சோத்துல
நீ தின்ற சூத்துல மண்ணல்லையா போட்ட.
ஏய், சூத்திலடா போட்டாங்க மண்ண.
ஏய்,
பல்லு போய் நாக்குல மாட்டிச்சு, நாக்கு போய் பல்லு மாட்டிச்சு, எப்படி மாட்டினா மாட்ட தடுமா.
உங்களை உயிரோடு விட்டுனான்னு பார்த்தேன். எப்ப என் புள்ள உங்களை அவங்கள குத்து தாயே. இப்ப நாங்க சாமி கும்பிடுறது கோவிலே இல்லை. அந்த கோவில் அழிச்சுங்க 3 கரை போகும். அதனால குத்து குத்தலாமா? குத்துரு.
குத்தலான்னு உத்தரவு கொடுக்குறான்டாமா.
ம்
எப்பா வேணான்னு சொல்லுப்பா.
இவன் யார் தெரியுமாடா?
யாருப்பா?
என் புள்ள பாவாடராயன்.
எது பாவாடை வேண்டாம், பேண்ட் மாட்டீங்கிறா?
பாவாடராயன் பேண்ட் மட்டும்தான் பாவாடை.
ஐயோ பாவாடை என்ன பாவாடை தானேப்பா கட்டிக்கிறேன்னா இவன் பேண்ட் ராயன்.
ம்
ஏய், அங்காளம்மனுக்கு உடன் போகின்ற, துணைக்கு போகின்ற, அழைத்து சென்ற ஒரே பிள்ளை பாவாடராயன். இந்த உமைகளுக்கு எத்தனை பிள்ளை இருந்தாலும் சரி, அங்காளை சரி, மயான கொள்ளையிடும் போது அவனுக்கு துணையாக பாதுகாப்பாக வீரனாக முன்னே சென்றவர்கள் ஒன்று காட்டேரி அம்மனும் மற்றொரு என் பாவாடராயன் புள்ள.
நீண்டு வாயா. சரி.
அந்த காட்டேரி அம்மன் அந்த பூங்கோணத்தான்.
ஆஹா யாருக்கு?
இப்ப இந்த திருவிழா யாருக்கு? எனக்கு அங்காளம்மாவுக்கு மயான கொள்ளை.
அங்காள பரமேஸ்வரி
இது 10வது ஆண்டு, 9 ஆண்டு நானும் ஆண்டு இருக்கிறோம். அந்த மயான கொள்ளை என்று நமக்கு நேற்று வேற ஊரு வாங்கிட்டோம்.
ஆமா
அதனால அருமை உள்ளம் படைத்த இந்த ஆன்மீக தொண்டன் என்னுடைய பிள்ளை, அந்த அதுவா சொல்லக்கூடிய அந்த பிள்ளையினர்னாலே நமக்கு என்னைக்கு விடுமுறை அன்னைக்கு வச்சுனாங்க ஹரிதாஸ்.
ஆமா சரி. சரி. ஆமா
புரிஞ்சா? ஏன் தெரியுமா? இந்த கலையின் மீது உள்ள பற்றுள்ள, ஆமா, நம்ம கவனுடைய ஒரு பற்றுதல், இந்த அம்பாள் மீது ஒரு ஆசை, ஒரு ஆன்மீக ஒரு உள்ளம்.
ஒரு பாசம் ஒரு அன்பு. ஆமா இந்த தாய் கிராமமா?
ஆமாண்டா. அதனால என் புள்ள பாவாராயன் எனக்கு துணையா வந்து இருக்கிறான்.
ஆமா.
உன்னை முதல்ல ஒண்ணுதான் கொடுக்க சொல்றேன்.
நம்ம இதுக்கம்மா நான் ஊ ஓட்டி காட்டி வந்தேன்.
கதை காட்டிய அதுக்கு சொல்லிட்டு போ.
ஐயா நீ வேற கம்முன்னு என்ன ஒண்ணும் பண்ணாத.
பாவாராயன் ஒத்துக்கிறேன்.
எப்பா ஐயா அம்மாட்ட சொல்லுப்பா.
என்ன பண்ணலாம்?
நல்ல பையன் விட்டுடு.
சுத்தலாமா விட்டுலாமா?
அப்பா அப்பா இப்பதானே நான் சாராயத்தை குடிச்ச மாதிரி இருக்கிறேன்.
என்னம்மா இது?
அப்ப எவ்வளவு நல்ல உள்ளத்தோட என் புள்ள பாடுறாய் விட்டுருமான்னு சொல்றான்.
என்னமோ பழமொழி சொல்லுவாங்களே, என்ன இருப்பா?
அப்ப சாராயம் குடிச்சு
டேய், நுண்ணும் தன் வாயால் கெடும். ஆமா,
அதனால என் வாயிடு என்ன?
இதுக்காக உனக்கு ஒரு தண்டனை கொடுக்க போறான். என்ன பாவாரான்னு மதிக்காம என்னை அசிங்கப்படுத்துற உன்னை சாட்டியால 3 அடி அடிக்க போறான். 1 3.
டேய் டேய் இது பார், அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா அவன் மோசமானவன்.
அடிக்கூடாது. தாய் பேச்செல்லாம் கேட்கக்கூடாது.
ம்
கடைசியில் நீ தான் கட்டுருவ புள்ள. வானா, நான் ரொம்ப கோசமான
டேய் ஏய் முடிவா முடிவா முடிவா.
ஆனா
சொல்றது கேளு. நீ போய் அங்க தூங்கன்னு வச்சுக்க, உடனே உன் கொஞ்சம் கழிச்சிடுவான் அவன்.
ஏய் இப்ப கீழே
வச்சுக்கிறேன். 12 மணிக்கு கடை திறக்கிட்டேன்டா.
ஆ
ஒரு கோட்டர் வாங்கின்னு வந்து அங்க ஊறுகாய் எல்லாம் கூட சரி, உன் குஞ்ச சாப்பிட்டு நெருப்புல இட்டு சுட்டு கட்டில்ல.
போ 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 போ.
ஏம்மா வேணாம் ஏம்மா,
விட மாட்டேன்.
வேண்டாம் தாயே.
அம்மா தாயே, என்ன ஒண்ணும் பண்ணிடாதம்மா. உன் காலை பிடிச்சி நான் கெஞ்சி கேக்குறேன், என்ன குத்திடாதம்மா, நான் செத்துடுவேன். என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு ஆம்படியா, என்ன விட்டுடுமா. உன் காலை பிடிச்சி என்ன கெஞ்ச கெஞ்ச ஒரு பீனாட்டம் நான் பார்த்த காலு.
ஆட்டாக்கால் சோறு இருக்குதுடா.
ஆத்தா காலம் நீ பிடிச்சிக்கிட்டா, ஆத்தா காலம் தொட்டு நான் 3 நாள் பிடிச்சிருக்கிறேன்.
யாரு கால் தெரியாமலே புடிச்சு கதறியா?
யாருக்காலும் ஒரு காலம் இதுல ஜாயிண்ட் ஆகுதா?
யார் நீ?
என் பெயர் கள்ளிக்காத்தான்.
பெயர்?
கள்ளிக்காத்தா.
உன் நாடு எது?
என் நாடு கள்ளிக்காடு.
உன்னாடு கள்ளிக்காடு.
ஆமா, என்னுடைய பெயர் கள்ளிக்காத்தா.
உன்னுடைய பெயர்? உன்னுடைய பெயர் கள்ளிக்காத்தான்.
ஆமா,
உன்னுடைய பெயர்
வேடிக்கைத்தான்.
கள்ளி காத்தான், வேலி காத்தான். உன்னுடைய பெயர் என்ன?
முழுங்கல் காத்தான்.
என்னடா
என்னம்மா நான் மூணு தோப்புலயே பிறந்துட்டேன்.
இந்த ஆத்துக்கு ஆத்தாகவே பேர் வச்சிருக்கீங்களா? உண்மை பேர்?
ஐயா உண்மையாம்மா, எங்க அம்மா முழுவாத இருக்க சொல்ல மூங்கு தோப்புக்கு வெறும் பொறுக்கிறதுக்காக போனாங்க.
சரி.
அங்கேயே குழந்தைய பார்த்துட்டாங்க. அதனால சுத்தி முத்தி தேடி பார்த்தாங்க, எந்த பேரும் கிடைக்கல. மூங்கு தோப்பு தானே போனான், இவனுக்கு முழுங்கல் காத்தான்.
ம்
ஓஹோ, அதை வைத்தே ஒரு காரண பெயர் மூங்கில் காத்தான்.
ம்
நீ வேலி காத்தான் பிறந்தியா?
ஆமாம்மா, மூணு மூணு மேலே வருது.
வேலிக்காத்தான் எங்க அப்பா ஊர் ஊரா குத்து விட்டு போயிரு.
சரி.
நாங்க அங்க இருந்து வேலிக்காத்தான் தோப்பு போயிட்டு இருந்தோமா, அந்த வேலிக்காத்தான் தோப்பு தான் நான் பிறந்தேன்.
அதனால உனக்கு வேலி காத்தான்.
வேலிக்காத்தான்.
உனக்கே கள்ளி காத்தான்.
அம்மா, என்னோடு நாட்டிலே வந்து கள்ளிக்காடு தான் அதிகம்.
ஓஹோ,
அந்த கள்ளிச்செடியின் ஓரத்திலே நான் இருந்து இறந்து விட்டேன் என்பதற்காக எனக்கு கள்ளிக்காத்தான் என்று பெயர் வைத்து விட்டார்.
உன் தந்தை பெத்தநாயக்கும் குணவதிக்கும் பிள்ளை பாக்கியம் கிடையாது. கானகத்திற்கு களவாடு வரும்போது கள்ளிச்செடி மறைவிலே, புற்றின் மறைவிலே அந்த கள்ளிச்செடி கண்டெடுக்கப்பட்ட பிள்ளை. அதை வைத்தே ஒரு கள்ளி காத்தான் பெயர் வைத்தார்கள்.
கள்ளிக்காத்தான்.
சந்தோஷம், அழகான பெயர் தான்.
ம்
எதற்கு கானகம் வந்து எதற்கு இந்த புற்றில் இருக்க கள்ளிச்செடி தீர்த்தி கொடுக்கிறீர்கள்?
தாயே, என்னுடைய தந்தைக்கெல்லாம் களவாடும் தொழில்.
சரி.
அந்த களவு தொழில் என்னையும் செய்ய சொன்னார். ஆனால் நான் படித்த பிறகு நான் களவாடுவது தவறு என்று நான் எடுத்துரைத்தேன்.
களவாடும் தொழில் ஒரு பாவம் தான்.
பாவம் பஞ்சமா பாதகங்களில் ஒன்று, என்னால் செய்ய முடியாது என்று எடுத்துரைத்த பொழுது என் தந்தைக்கு அதிக கோபம் வந்துவிட்டது.
சரி.
என்னை கொல்வதற்கே துணைந்து விட்டார்.
ஓஹோ.
அதன் பிறகு நான் தெரிவித்தேன், நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதானே. இந்த நாட்டு மக்களை எல்லாம் உழைக்கின்ற வர்க்கங்களாக மாற்றி, இந்த கானகத்தை அழித்து விவசாய நிலங்களாக மாற்றி அவரவரையும் விவசாய தொழில் செய்து அவரவர் பசியாறி இருக்கட்டும் அப்பா என்று தெரிவித்தேன். அவ்வாறே செய்கின்ற ஒருத்தர் விட்டார். நான் வந்து இந்த கானகத்தை எல்லாம் இவர்களோடு அழித்து விட்டேன் அம்மா.
ஓ, கானகத்தை தவறில்லை, கள்ளிச்செடி ஏன் தீர்த்து கொடுக்கிறீர்கள்?
அப்படி ஆமா
ஏம்மா எல்லாம் மரம் செடி கொடி எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்மா.
சரி,
ஆனா அந்த கள்ளி சட்டம், அந்த கள்ளி செடி மட்டும் நான் விட்டுட்டேம்மா.
அழிக்க முடியவில்லை. ஏன் அழிக்க முடியவில்லை?
நான் விட்டுட்டேன், நான் வந்துட்டேன்.
நீ விட்டு விட்டீர்கள்.
ஆமாம்மா.
சரி,
பிறகு நான் சென்று வெட்டுவதற்காக நினைத்தேன் அம்மா.
புறப்பட்டாய்.
அந்த செடியின் உள்ளே இருந்து புதரின் உள்ளே நாகத்தினுடைய சீரல் சத்தம் அதிகமாக வந்தது.
நாகத்தின் சப்தம் சீரல் ஒளி கேட்டது.
சரி, போனால் போகட்டும்.
புசு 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 கேக்குதுமா.
டேய் டேய்
புசு புசுன்னு கேட்டது.
ஆமாம்மா, இதை என் கண்ணால கேட்டேன்.
அதனால பயந்து வந்துட்டேன்.
டேய்.
காதால கேட்டா
ஓ, அதுக்குள்ள மாத்திட்டாங்களா?
அதை தீர்த்து கொளுத்தியது
ம்
இவன் சொன்னான், சரி விட்டு விடலாம், பாவம் எங்காகிலும் இருந்து போகட்டும் என்று நான் தெரிவித்தேன்.
நீ சொன்னாய்
இவன் என்ன தெரியுமா தெரிவித்தான், இது நடுவில் நரமுறைச்ச மாதிரி இருந்து வேண்டாம், இதை எரித்து விடலாம்
என்று சொன்னவர் அவர்தான்.
என்று யோசனை தெரிவித்தார்.
தீர்த்து கொளுத்தியது
இங்க காஞ்சி போன சத்தியில வாரி அது மேல கள்ளி செடி மேல போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி வச்சு ஊத்தி கழிச்சு வச்சிடலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னான்.
இவன் தீர்த்து வைத்தான்.
அந்த வேலையை நீ செய்யல, நான் தான் எண்ணெய் ஊத்துனேன், வச்சு வச்சு கழிச்சு வச்சது அவன் தான்.
ம் ஆனா குடும்ப பையா
எண்ணெய் ஊற்றியது நீ, தீர்த்து கொளுத்தியது அவன்.
ஆமா
தீர்த்து கொளுத்திய உன்னை முதலில் பழி வாங்க வேண்டும்.
நான் என்ன
காரணத்தால் விடக்கூடாது.
அப்பா
நம்முடைய ஆலயத்தை தீக்கரை விடவாயே பழி வாங்கியே தர வேண்டும்.
குத்துமா அவனை குத்து.
விடக்கூடாது. மாறுற போது
ஆத்தா சூடத்தாலே குத்திட்டா.
எங்கடா திருப்பழத்தை காணவில்லை?
ஆமாம்மா, இங்க தானே இருக்கு மஞ்சள் மஞ்சளா.
என்னது?
மஞ்சளா இருந்தது, பழத்தை காணும்.
தெய்வீக கனி.
இதான்.
அத வாயில இருக்குமா?
இரு இரு இரு, அவன் என்னமோ சொல்றேன். என்ன?
இப்ப தானாப்பா உடம்பு கூலிங் ஆச்சு.
யா
ஊர் ஊரா கோழி கறி போடுறேன், உடம்பு சூடாகி போச்சு.
சாரி.
இப்ப தான் கூலிங் ஆச்சு. அம்மா ஒண்ணு தானே சொருகின்னு வந்தேன்,
அம்மா
ஆமா,
மூணுத்துல மூணு சொருகின்னு வந்தேன், இன்னும் கொஞ்சம் கூலிங்கா இருக்கும் உடம்பு சூடு.
மூணு கொண்டு வந்தா எதற்கு? ஊர் ஊரா கோழிகள் சென்ற சூட்ட ஆத்தா திருப்பண்ணா உங்களை சூட்டுறீங்களா?
குத்தாத குத்தாத 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 3 லட்சம் போடும் அட்வான்ஸ்.
என்ன குத்தா? என்னது? ஆரி கட்டது. ஏ கள்ளி காத்தா, ஏ வேலி காத்தா,
அம்மா.
நான் தான்.
ஏ மூங்கில் காத்தா, செய்தது தவறு.
இருக்குமா?
தவறுக்கு தண்டனை அனுபவித்தாக வேண்டும்.
என்ன என்ன?
இதுவோ கள்ளிக்காடு. ஆனால் இப்ப கள்ளிக்காடு இல்ல, இந்த சேத்திரம் விளங்கம்பாடி புண்ணிய சேத்திரம்.
விளம்படி.